அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக நான் ஒவ்வொருத்தரா நான் அழைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு விஜயலட்சுமி சௌந்தரி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஃபர்ஸ்ட் வந்து 2016 வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தேன். அதுக்கப்புறம் 1 இயர் ஒர்க் பண்ணேன்.
எங்க ஒர்க் பண்ணீங்க அது சொல்லுங்க.
வேதாந்தா அலுமினியம் லிமிடெட் ஒடிசால ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம்
ஒடிசால எங்க?
ஜர்சிகுடான்னு ஒரு ஏரியா, லைக் ஒரு 8 to 9 hours ஆகும் புவனேஸ்வர்ல இருந்து. அதுக்கப்புறம் ஆக்சுவலி எனக்கு TNPSC இல்லை, சிவில் சர்வீஸ் எழுதணுன்ற ஐடியாவே எனக்கு சுத்தமாக கிடையாது. நான் கேட் எக்ஸாம் எழுதி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த வருஷம் என்னால் கிளியர் பண்ண முடியல. என்ன பண்ணுறது ஒரே ஆசிலேஷன்ல இருந்தப்போ ஒரு நாள் பேப்பர்ல வந்து சத்யா அகாடமி ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் இருக்கிறப்ப கிளாஸஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 2018 குரூப் 2. அது வரைக்கும் இந்த குரூப் 2 எக்ஸாம் எழுதுறதா 1 எழுதுறதான்னு எந்த ஐடியாவும் இல்லை. என் ஃப்ரெண்ட் கிட்ட கேட்டப்போ சும்மா அட்டன் பண்ணி பாரு அப்படின்றது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. நானும் வந்து ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் கேட்டு போனேன். நெக்ஸ்ட் டேலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வந்தா ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து ஜாகிரபி கிளாஸ். எனக்கு செம்ம தூக்கம் அன்னைக்கெல்லாம். அன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் பேப்பரை கொடுத்து டெஸ்ட் எழுதுங்கன்ட்டாங்க. என்கிட்ட புக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. நான் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணவே இல்லை அந்த டைம்ல. இங்க வந்து ஒரு 1 வீக் கழிச்சு கரெக்டா லாஸ்ட் ஒரு 5 டேஸ் இருந்துச்சு. அந்த டைம்ல தான் நான் அப்ளைவே பண்ணேன். அது வரைக்கும் இந்த ப்ராசஸோட டீட்டெயில்ஸ் எனக்கு எதுவுமே சுத்தமாக தெரியாது. ஆனால் டெய்லி கிளாஸ் வருவேன், அட்டன் பண்ணுவேன், டெஸ்ட் எழுதுவேன். அந்த ப்ராசஸ் மட்டும் நான் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தேன். ப்ரிலிம்ஸ்ல வந்து நான் ஜென்ரல் இங்கிலீஷ் கேட்டகரி. அப்போ சுதாகர் சார் வந்து கிளாஸ் எடுத்தாரு. அந்த கிளாஸும் சரி, ஜென்ரல் ஸ்டடீஸ் நோட்ஸ் மட்டும்தான் என்கிட்ட பெருசா இருந்தது. சுத்தமாக என்கிட்ட புக்குன்றதை இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. அதை வச்சு தான் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணோடனே 1 வீக்ல சார் வந்து மெயின்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சரி போய் ஜாயின் பண்ணணும், அதுவும் ஜாயின் பண்ணி அப்பதான் எழுத ஆரம்பிச்சோம். இந்த டோட்டல் ப்ராசஸ் என்ன, எந்த டீட்டெயில்ஸுமே தெரியாம தான் அந்த மெயின்ஸும் நான் எழுதினேன். அதுவும் கிளியர் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ. நான்லாம் லாஸ்ட்டுக்கு முதல் நாள் இன்டர்வியூ கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் பக்கமாக இன்டர்வியூ கிளாஸ் மட்டும் வச்சிருந்தாங்க. டெய்லியும் 2 இன்டர்வியூ அட்டன் பண்ண வைப்பாரு. எனக்கு அதுவே என்னடா கடைசி நாள் உட்காந்துட்டு இருக்க எனக்கும் இன்டர்வியூ நடக்குது, முத நாள் போறவங்களுக்கும் இன்டர்வியூ நடக்குதுன்னு கடுப்பா இருக்கும் சில நேரத்துல. சார் இல்லை சார் நான் லாஸ்ட் தான் சார், பரவாயில்ல போங்கம்மா போங்கம்மான்னு டெய்லியும் 2 பேனல் போட்டு இன்டர்வியூ நடத்துவாரு. அதையும் ஃபுல்லாக அட்டன் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் 3 மார்க்ஸ்ல வந்து அந்த டைம்ல என்னால் சர்வீஸ் எடுக்க முடியல. அன்னைக்கு அது ரொம்ப எனக்கு வந்து பெருசா வந்து அஃபெக்ட் பண்ணல.
ரிசல்ட் வந்து அடுத்த நாள் நான் சாரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு, இவர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலே எனக்கு அப்போதான் வந்தது. அப்புறம் தான் வந்து ஓகே இது நம்ம இன்னும் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணலான்னு டைம்ல கொரோனா வந்துருச்சு. அகைன் group1 அப்ளை பண்ணி group1 எழுதினேன். அந்த இடத்துல இன்டர்வியூ வரும்போதும் சார் கிட்டத்தட்ட ஒரு 2 hours பர்சனலாக 1-on-1 experience கொடுத்தாரு. குரூப் 1லையுமே 44th rank வந்துச்சு. எனக்கு போகும்போது DSP மட்டும்தான் இருந்தது குரூப் 1ல. பட் எனக்கு ஹைட் இஷ்யூஸ் இருந்தனால எனக்கு DSP எடுக்க முடியல. அகைன் இந்த குரூப்க்கு நான் அப்ளை பண்ணேன். அப்புறம் 3 years long process ஃபுல்லாக அந்த சார் கொடுத்த நோட்ஸ் இதெல்லாம் வச்சு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். நான் டெஸ்ட் எழுதுறது, ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே own and own self preparation with last time sir கொடுத்த நோட்ஸ் ஆகட்டும் எல்லாமே அவர் கொடுத்த கைடன்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே. அகைன் இப்போ இன்டர்வியூ வந்தப்போ கூட சார்கிட்ட வந்து பேசினப்போ சார் அதுக்கும் ஒரு 1 hour வந்து உட்கார்ந்து 1-on-1 கொடுத்துட்டு தான் அனுப்பிச்சு விட்டாரு. அண்ட் அகைன் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட் வந்துருச்சுன்றதே அவர் தான் ஃபோன் பண்ணி சொன்னதே சார் தான். நேற்று ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தப்போ தான் சொன்னாரு. இந்த டோட்டல் ப்ராசஸ்ல வந்து பெரிய சப்போர்ட் இருந்தது என்னோட பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸ், என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் சத்யா சார் வந்து ரொம்ப ஸ்பெஷலான thanks வந்து ஒவ்வொரு இன்டர்வியூ ஒவ்வொரு ரிட்டர்ன்ஸ் எக்ஸாம்ஸ் எந்த எழுதினாலும் ஒரு பெரிய பேக்கப் சப்போர்ட்டா இருப்பாரு. சின்ன சின்ன டவுட்ஸ்னா கூட உட்காந்து ஒரு பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றதாகட்டும், என்ன கிளாரிஃபிகேஷன்ஸ் ஆகட்டும், அந்த டெப்த் ஆஃப் the process என்ன, என்ன பண்ணணும், என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதை வந்து தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணதை வந்து சார் தான். ஒரு சக்சஸ் வந்து 50% ஷேர் கொடுக்க நம்ம ஷேர் கொடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப அவ்வளோ தூரம் வந்து யாருமே எந்த எஜுகேட்டர்ஸுமே நான் மார்க் இன்டர்வியூஸ் வேற அகாடமிக்ஸ் அட்டன் பண்ணேன். பட் இந்த அளவுக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, இவ்வளோ நீங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம், பட் அதுல என்ன தப்பு பண்ணோன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த கிளியர் கட் எக்ஸ்பிளனேஷன் எங்க மிஸ் பண்றோம், என்ன தப்பு, அதெல்லாம் வந்து ஒரு கேண்டிடேட்டுக்கு அவ்வளோ பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணது சார் தான். நான் ஃபர்ஸ்ட் டோட்டலா நம்பினது வந்து சார் வந்து ரொம்ப நம்பினேன். சரி எழுத வேணான்ற முடிவுக்குலாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய புஷ் கொடுத்து எழுத வச்சது வந்து சாரும் என்னோட பேரண்ட்ஸும் தான். ரொம்ப ஆனா இந்த வாட்டி ரொம்ப நம்பினாரு. பட் சர்வீஸ்ல வந்து கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியா இருந்தது. பட் ஸ்டில் அவர் இன்னும் புஷ் பண்ணிட்டே தான் இருக்காரு. இதெல்லாம் விட்டுறாதீங்கம்மா, இன்னும் எழுதுங்க எழுதுங்கன்னா அந்த ஒரு பெரிய புஷ் வந்து அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு வந்தது. முதல்லலாம் வந்து அவர் ப்ரிப்பேர் பண்றதுல கொஞ்சம் ஒரு டல் இருக்கும். பட் ஒரு புஷ் கொடுக்கும்போது வந்து ரியலி வந்து நம்ம பண்ணணுன்ற தாட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய thanks சாருக்கு சொல்லிக்கணும்.
Thank you.
Thank you sir. And இந்த ப்ராசஸ்ல வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றது என்னன்னா, எந்த இடத்துலயுமே இந்த விஷயம் தானே அப்படின்னு எதையுமே சின்ன விஷயத்தை வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அப்படி பண்றப்போ வலி ரொம்ப பெருசா இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த குரூப் 2 இன்டர்வியூ வந்து எனக்கு 4th interview TNPSC மட்டும். ஒவ்வொரு வாட்டியும் நீங்க வந்து ப்ரிலிம்ஸ் போனா கூட பெருசா வலி தெரியாது. பட் இன்டர்வியூ போய் கவுன்சிலிங் போய் வெளியே வரும்போது நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வரைக்கும் சர்வீஸ் முடியும், நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு மைக்ல நோ வேகன்சின்னு அனௌன்ஸ் பண்றப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது ஒரு பெரிய டிப்ரெஷன் கொண்டு போய் விட்டுரும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே டே ஒன்ல இருந்து நான் சொல்றேன், இது வந்து சாதாரணம் தானே அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அப்படி நீங்க நெக்லெக்ட் பண்ற விஷயம் உண்மையிலுமே ஒரு பெரிய ரோல் உங்க ப்ரிப்பரேஷன்ல ப்ளே பண்ணும். அது உங்க சர்வீஸ்ல எடுக்கிற வரைக்கும் அது ப்ளே பண்ணும். அதை தான் நான் சொல்றேன். ஜஸ்ட் ஒரு சின்ன இவ்வளவுதானே, இதை மட்டும் நம்ம விட்டுறோம், அதெல்லாம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. இந்த ப்ராசஸ்ல உங்களுக்கு எது வீக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்களே ஐடென்டிஃபை பண்ணி உங்க ஸ்ட்ரென்த்தா மாத்திக்கோங்க. அதுதான் இந்த ப்ராசஸ்ல வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அண்ட் இந்த ஒரு அட்டம் நான் கொடுத்தேன், நான் சின்சியரா தான் கொடுத்தேன், இது வரல, ஸோ நம்ம போயிடலாமா அப்படிங்கிற தாட்டை தயவு செஞ்சு விட்டுருங்க. கண்டிப்பா நீங்க எவ்வளவு தூரம் இந்த ப்ரிப்பரேஷனுக்கு ட்ரூவா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களை எஃபர்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பே ஆகும். கண்டிப்பா எல்லாம் நல்லா பண்ணுங்க, கண்டினியூஸா கன்சிஸ்டன்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே சக்சஸ் கிடைக்கும். All the best. Thank you.